சென்னையில் இருந்து தூத்துக்குடி, திருச்செந்தூர், உடன்குடி, கூடன்குளம், கன்னியாகுமரி செல்பவர்கள் ஈசிஆர்ஐ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கேளம்பாக்கம் மரக்காணம் வழியாக பாண்டிச்சேரி சென்று காரில் உள்ள பெட்ரோல் டேங்க் நிரப்பிவிட்டு பெட்ரோல் விலை இரண்டு ரூபாய் குறைவு. நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, மீமிசல், ராம்நாடு, உத்தரகோசமங்கை, திருப்புல்லானி, கீழக்கரை, சாயல்குடி, குளத்தூர் குறுக்குச்சாலை தூத்துக்குடி ஊருக்குள் வராமல் பைபாஸ் ரோடு வழியாக திருச்செந்தூர், உடன்குடி, கூடங்குளம், கன்னியாகுமரி செல்லலாம். அந்த பாதையில் நான்கு டோல் கேட்டுகளுக்கு மேல் கிடையாது. வேகத்தடையும் கம்மியாக இருக்கும். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். எழுநூறு கிலோமீட்டருக்கு பதில் எழுநூற்று அறுபது கிலோமீட்டர் செலவாகும். வண்டி டாப் கியரில் செல்லலாம். கடற்கரை நிரம்பிய சாலையில் ஐந்து லைட் ஹவுஸ்களை பார்க்கலாம். வரும் பாதையில் மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், காரைக்குடி பாதைகள் தனித்தனியாக புரியும். தொண்டி வழியாக இனிதே ஊர் வந்து சேரலாம்.